இந்த பகுதி எங்கும் சிவப்பு மஞ்சள் கொடிகள் பறக்க விடப்பட்டு சிறப்பான விடயமாக பார்க்க வேண்டும். இந்த இடம்தான் ஆனைக்கோட்டை மூத்த விநாயகர் ஆலய பகுதி. கார்த்திகை மாதம் மாவீரர்கள் ஞாபகார்த்தமாக தியாகசீலம் பூங்கா. எனக்கு கூட இந்த மாவீரர்களது நினைவாக ஒரு உணவுப் பொதியை இங்கே தந்திருக்கின்றார்கள். அதாவது இன்றைய நாளிலே இங்கே வந்திருக்கக்கூடியவர்களுக்கு மாவீரர்களின் ஞாபகார்த்தமாக நினைவாக அந்த உன்னதமானவர்களின் நினைவாக இங்கே உணவு பாசல், அதாவது உணவு பொதிகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருப்பதை காண்கின்றோம். இந்த பகுதி இளைஞர்கள் மாவீரர்களுடைய ஞாபகார்த்தமாக அவர்களுடைய நினைவாக இங்கே வந்திருக்கக்கூடியவர்களுக்கு உணவு பொதிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு முக்கியமான ஒரு முயற்சியாக இருக்கின்றது, சிறப்பான முயற்சியாக இருக்கின்றது. வணக்க மக்களை, நான் இப்போது யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை பகுதிக்கு வந்திருக்கின்றேன். அதிலும் குறிப்பாக ஆனைக்கோட்டை மூத்த விநாயகர் ஆலயத்துக்கு அருகில் நிற்கின்றேன். தமிழர் தாயகமெங்கும் தற்போது மாவீரர் நாள் நினைவேந்தல்கள் மிகவும் உணர்வுபூர்வமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்போது ஆனைக்கோட்டை மூத்த விநாயகர் ஆலயத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த வீதியிலே சிவப்பு மஞ்சள் கொடிகள் பறக்க விடப்பட்டிருக்கின்றன. இங்கே வந்து மாவீரர்களை நினைவேந்துவதற்காக ஒரு நினைவகம் அமைக்கப்பட்டு அங்கே இன்றைய நாளிலே ஆறு மணிக்கு உணர்வுபூர்வமாக அந்த நினைவேந்தல்கள் அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது. இந்த காணொலிகளாக யாழ்ப்பாணத்தின் முக்கியமான சில இடங்களிலே நடைபெறக்கூடிய மாவீரர் நாள் ஏற்பாடுகள் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியோடு இணைந்திருப்போம். அதாவது இந்த காணொலியிலே ஆனைக்கோட்டை, மானிப்பாய், சங்கானை போன்ற இடங்களிலே நடைபெறக்கூடிய உணர்வெழுச்சியோடு நடைபெறக்கூடிய அந்த மாவீரர் நாளை காட்சிப்படுத்த இருக்கின்றேன். தொடர்ச்சியாக இந்த காணொலியோடு நாங்கள் பயணிப்போம். இது ஆனைக்கோட்டை சந்தியிலிருந்து நவாலியை நோக்கி செல்லக்கூடிய வீதிதானது. இந்த வீதியிலே இந்த இடம்தான் ஆனைக்கோட்டை மூத்த விநாயகர் ஆலய பகுதி.
இப்போது நான் ஆனைக்கோட்டை சந்தியை நெருங்கிக் கொண்டிருக்கின்றேன். ஆனைக்கோட்டை சந்தியிலிருந்து யாழ்ப்பாணம் கேரநகர் பிரதான வீதியிலே அடுத்ததாக கூழாவடி பகுதியிலே தியாகசீலம் என்ற ஒரு பூங்கா இருக்கின்றது. அந்த பூங்காவிலும் கூட இன்றைய நாளிலே உணர்வு பூர்வமான மாவீரர் நாள் அந்த அனுஷ்டிப்புகள் நினைவேந்தல்கள் நடைபெற இருக்கின்றது. அதையும் நான் உங்களுக்காக இப்போது காட்சிப்படுத்த போகின்றேன். இப்போது ஆனைக்கோட்டை சந்தியிலிருந்து கூழாவடியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். இதுதான் இதற்கு அடுத்ததாக வரக்கூடியது கூழாவடி சந்தி. அதை கடந்து செல்லுகின்ற போது ஒரு பூங்கா இருக்கின்றது. முக்கியமான பூங்கா, அதாவது தியாகசீலம் பூங்கா என அந்த நாட்களிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுக்கு முதல் ஒரு மாவீரரின் பெயரால் அந்த பூங்கா அழைக்கப்பட்டது. நீண்ட நாட்களுக்கு பிறகு, அதாவது முப்பது வருடங்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு உணர்வு பூர்வமான மாவீரர் வாரத்தை, மாவீரர் நாளை இங்கே செய்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. இப்போது நான் அந்த பூங்காவை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கின்றேன். பார்க்கலாம் அந்த பூங்காவுக்கு அருகாமையிலே எவ்வாறான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை பார்க்க போகின்றோம். இதுதான் யாழ்ப்பாணம் கேரநகர் பிரதான வீதியில் அமைந்திருக்கக்கூடிய ஆனைக்கோட்டை பகுதி. இப்போது நான் அந்த ஏற்கனவே சொன்ன பூங்காவை அண்மித்திருக்கின்றேன். அதாவது இந்த முறை தமிழர் தாயகம் எங்கும் மிகவும் உணர்வு பூர்வமாக மஞ்சள் சிவப்பு கொடிகள் பறக்கவிடப்பட்டு இந்த மாவீரர் வாரமானது நினைவு கூறப்படுகின்றது, நினைவேந்தப்படுகின்றது. இப்போது நான் பூங்காவை அண்மித்து விட்டேன். மீண்டும் ஒரு முறை திரும்பிச் சென்று அந்த பூங்காவின் உள்ளே எவ்வாறு அந்த நினைவேந்தலுக்கு அந்த இடம் தயாராக இருக்கிறது என்பதை பார்க்க போகின்றோம். இதுதான் மானிப்பாய் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய சென்ட் ஆன்ஸ் பாடசாலை. இந்த பகுதி முழுவதுமாக மஞ்சள் சிவப்பு கொடிகள் பறக்கவிடப்பட்டிருக்கின்றது. இது அன்னம்மாள் தேவாலயம் என சொல்வார்கள். இப்போது தியாகசீலம் பூங்காவின் உள்ளே சென்று பார்க்கலாம் எவ்வாறான ஏற்பாடுகள் அங்கே இடம்பெற்றிருக்கின்றது என்பதை பார்க்க போகின்றோம். இதுதான் ஆனைக்கோட்டை தியாகசீலம் பூங்கா பகுதி. இங்கே கூட இன்றைய நாளிலே நினைவேந்தல்கள் நடைபெறுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. உள்ளே சென்று பார்க்கலாம். இந்த பகுதியை சேர்ந்தவராக இருந்து நீங்கள் இருந்தால், நீண்ட நாட்களுக்கு முன்னர் இந்த பகுதியை விட்டு வெளியேறியவராக இருந்தால் நிச்சயமாக இந்த இடம் இடத்தை பார்க்கின்ற போது உங்கள் மனதிலே பல உணர்வுகள் எழும். இப்போது இங்கே நீண்ட நாட்களுக்கு முதல் அமைக்கப்பட்ட தூவியிலே இங்கே அலங்காரங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது. மஞ்சள் சிவப்பு கொடிகள் பறந்து கொண்டிருக்கின்றன.
இதுதான் ஆனைக்கோட்டையில் அமைந்திருக்கக்கூடிய தியாகசீலம் பூங்கா. இந்த இடம் தற்போது மானிப்பாய் பிரதேசத்துக்கு உட்பட்ட பூங்காவாக, பிரதேச சபைக்குரிய பூங்காவாக இருக்கின்றது. தொடர்ந்தும் பார்க்கலாம் இந்த மானிப்பாய் பகுதியிலே எவ்வாறான ஏற்பாடுகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, மாவீரர் நாளுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்ற விடயத்தை பார்க்க போகின்றோம். இப்போது நான் மானிப்பாய் தியாகசீலம் பூங்கா அந்த வீதியிலிருந்து புறப்பட்டு இப்போது மானிப்பாய் சுதுமலை சந்தியை கடந்து மானிப்பாயை சென்றடைய போகின்றேன். மானிப்பாய் சந்தியிலே, அதாவது மானிப்பாயில் இருக்கக்கூடிய பிரதான சந்தி ஆறடி சந்தி என சொல்லப்படுகின்றது. அந்த சந்தியிலே சிவப்பு மஞ்சள் கொடிகள் பறக்க விடப்பட்டு நினைவேந்தலானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்போது அந்த இடத்தை நான் உங்களுக்காக காட்சிப்படுத்தப் போகின்றேன். இதுதான் சுதுமலை சந்தி. இப்போது நான் குறிப்பிட்ட அந்த ஆறடி சந்திக்கு வந்திருக்கின்றேன். முக்கியமான வர்த்தக நிலையங்கள் அமையப்பெற்றுள்ள ஒரு பகுதியாக மானிப்பாயிலே இது காணப்படுகின்றது. இந்த பகுதி எங்கும் சிவப்பு மஞ்சள் கொடிகள் பறக்கவிடப்பட்டு நினைவேந்தலானது உணர்வு பூர்வமாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருப்பதை காண்கின்றோம். இயற்கையின் அனர்த்தம் ஒரு புறம் சவால் விடுத்துக் கொண்டிருக்கின்றது. அந்த சவால்களுக்கு மத்தியிலே தான் இந்த ஏற்பாடுகள் நடைபெற்றுதான் மானிப்பாய் பிரதேச சபை, வலி தென்மேற்கு பிரதேச சபை. இப்போது தொடர்ச்சியாக இந்த வீதி வழியாக சென்று பார்க்கலாம் எவ்வாறான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை. இன்றைய நாளிலே அதிகளவான மழை வீழ்ச்சி கிடைக்கும் என்றும் புயல் காற்று சூறாவளி அபாயங்கள் இருக்கும் என்றும் சொல்லப்படுகின்றது. பார்க்கலாம் இன்றைய நாள் எவ்வாறு அமையப் போகிறது என்பதை. யாழ்ப்பாணம் கேரநகர் வீதியிலே வீதியின் மானிப்பாய் பகுதிதான் இது. அதாவது இந்த முறை தமிழர் தாயகத்தில் பல்வேறு பகுதி எல்லா இடமும் பெரும்பாலும் நினைவேந்தல்கள் உணர்வு பூர்வமாக இங்கே நினைவேந்தப்படுகின்றது.
இது மானிப்பாய் மருதடிக்கு செல்லக்கூடிய, அதாவது மருதடிக்கு அண்மையாக இருக்கக்கூடிய சந்தி. இந்த சந்தியில் கூட உணர்வுபூர்வமாக இங்கே அஞ்சலிக்கப்படுகின்றது. பாடல்கள் சென்று கொண்டிருக்கின்றன. இப்போது மானிப்பாய் சந்தியை அண்மை மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலயத்துக்கு முன்பாக நிற்கின்றேன். இதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியதான் மானிப்பாய் சந்தி. அதை கடந்து செல்லக்கூடிய பாதையிலே, அதாவது சங்கானையை நோக்கி செல்லக்கூடிய பாதையிலே இருக்கக்கூடிய நினைவேந்தல்களை பார்க்க போகின்றோம். இதுதான் மானிப்பாய் சந்தி. இந்த பகுதிகளாக செல்வது உடுவிலுக்கு போகலாம். இங்கே திரும்பி போறேன். சண்டிலிப்பாய் பகுதியை நோக்கி செல்ல போகின்றேன். சண்டிலிப்பாயை கடந்து சங்கானை நகரத்திலே மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் நடைபெற்றிருப்பதாக அறிய கிடைத்தது. அந்த பகுதியை நோக்கித்தான் நான் இப்போது செல்ல போகின்றேன். பார்க்கலாம். இது வந்து கட்டுடை கட்டுடை பகுதியிலும் இங்கே உணர்வுபூர்வமான ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் சிவப்பு மஞ்சள் கொடிகள் பறப்பதை பார்க்கின்றோம். அடுத்ததாக சண்டிலிப்பாய் பார்க்கலாம். சண்டிலிப்பாயில் எவ்வாறான ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கிறது என்பதை பார்க்கலாம். இப்போது நான் சண்டிலிப்பாய் சந்தியை அண்மித்திருக்கின்றேன். அதாவது இந்த பகுதியில் தான் சீரணி அம்மன் ஆலயம் அமைந்திருக்கின்றது. சண்டிலிப்பாயில் இருக்கக்கூடிய ஒரு பாலம் தான் இது. அதாவது அஞ்சு கண் மதம் என சொல்வார்கள். இந்த சந்த வளைவை கடந்து செல்லுகின்ற போது சண்டிலிப்பாய் சந்தி வரும். சண்டிலிப்பாய் சந்தியிலும் இங்கே உணர்வுபூர்வமாக மாவீர தெய்வங்களை இங்கே நினைவு கூறுவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்றிருப்பதை பார்க்கின்றோம். சிவப்பு மஞ்சள் கொடிகள் பறந்து கொண்டிருக்கின்றன.
தொடர்ச்சியாக நான் இப்போது உங்களை சண்டிலிப்பாய் சங் சங்கானைக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கின்றேன். சங்கானை நகரத்திலே பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் நடைபெறுவதாக அறிய கிடைத்தது. பார்க்கலாம் அங்கே எவ்வாறான ஏற்பாடுகள் இடம்பெற்றிருக்கின்றது என்பதை பார்க்கின்ற பார்க்க போகின்றோம். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள், பார்க்கலாம். இன்றைய நாளிலே யாழ்ப்பாணத்தின் சில பகுதிகளிலே மாவீரர் வாரம், மாவீரர் நாள் எவ்வாறு உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்படுகிறது என்பதை தொடர்ச்சியாக பார்க்க போகின்றோம். இணைந்திருங்கள். இப்போது சங்கானை நகரை அண்மித்திருக்கின்றேன். பார்க்கலாம் அங்கே எவ்வாறான ஏற்பாடுகள் நடைபெறுகின்றது என்பதை பார்க்கலாம். சங்கானை நகரத்தின் ஆரம்ப பகுதியாக இது இருக்கின்றது. இங்கே பார்த்தால் தெரியும், மஞ்சள் சிவப்பு கொடிகள் பறந்து கொண்டிருக்கின்றன. மலைக்கு மத்தியிலும் பறந்து கொண்டிருப்பதுதான் இங்கே பெருமையான விடயம். இப்போது நான் சங்கானை நகரத்துக்கு வந்துவிட்டேன். சங்கானை பஸ் தரிப்பு நிலையத்திலே பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட கொட்டகைக்குள் இன்றைய நினைவேந்தல்கள் நடைபெறப் போகின்றது. நேராக சிறிது தூரம் சென்றபின் மீண்டும் வந்து சங்கானை அந்த பஸ் தரிப்பு நிலையத்திலே முக்கியமான விசேடமான விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவை என்ன என்பதை பார்க்க போகின்றோம். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இதுதான் சங்கானை நகரம். பாருங்கள் எவ்வளவு உணர்வுபூர்வமாக இந்த இடத்திலே கொடிகள் பறந்து கொண்டிருக்கின்றது பாருங்கள். அதாவது சங்கானை பஸ் தரிப்பு நிலையம், அதற்கு அருகிலே அம்மாச்சி உணவகம் கூட அமைந்திருக்கின்றது.
கண்ணில் நீர்த்துளி வேர்க்கும் நிலவது வேர்க்கும் நெஞ்சில் நெருப்பினை மூட்டும்.
புரட்சி பாடல்கள் சென்று கொண்டிருக்கின்றது.
கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே நெஞ்சிலே பூத்தொரு கனவு உள்ளத்திலே வளர்த்தோ கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோ. அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததொரு கனவினை உள்ளத்திலே வளர்த்தோ. கல்லறை வாழ்ந்திடும் வல்லவரே உம்மை கைதொழ வந்துள்ளோம் கண்டிரத்தி. மெல்லிய புன்னகை ஏகங்களே உம்மை சொந்தங்கள் வந்துள்ளோம் வாய்விலத்தி. உள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே அந்த புண்ணிய நெஞ்சிலே கிண்ணத்திலே வளர்த்தோம். ஆயிரம் ஆயிரம் தேவதை கல்லறை நீகிறே அந்த பரிவை புகழை
இப்போது இங்கே மாவீரர்களை நினைவேந்து வந்தவர்களுக்காக மதிய உணவுகளை இந்த பகுதி இளைஞர்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது கட்டம் கட்டமாக இன்று நூற்றுக்கணக்கான உணவுப் பொதிகள் மக்களுக்காக வழங்குவதற்கு இங்கே வந்து கொண்டிருக்கின்றது. அதாவது இந்த உணவுகளை வந்து இந்த பகுதியில் உள்ள தன்னார்வலர்களும் நாட்டுப்பற்றாளர்களும் வழங்கிக் கொண்டிருப்பதை நாங்கள் காண்கின்றோம். அதாவது இங்கே வந்து வந்திருக்கக்கூடியவர்கள் வரிசையில் நிற்கின்றார்கள். வரிசையில் நிற்பவர்களுக்காக தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உணவு பொதிகள் வந்து இங்கே மக்களுக்காக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றதை நாங்கள் காண்கின்றோம்.
இவ்வாறான நிகழ்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டுதான் நடைபெற்றதாக தெரிகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இந்த பகுதியிலிருந்து மாவீர தினத்துக்கு மக்கள் அனைவரும் இடம்பெயர்ந்து விட்டார்கள். அதற்கு பிற்பட்ட காலப்பகுதியிலே இந்த பகுதியானது இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்தது. இப்போது நீண்ட நாட்களுக்கு பிறகு, அதாவது முப்பது வருடங்களுக்கு பிறகு இந்த முறைதான் முப்பத்தி ஓராவது வருடத்திலே இவ்வாறான நினைவேந்தல்கள் உணர்வுபூர்வமாக தமது பகுதிகளிலே நடைபெறுவதை நாங்கள் காண்கின்றோம். அதாவது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து இவ்வாறான நினைவேந்தல்களையும் இவ்வாறான உணர்வு பூர்வமான விடயங்களையும் செய்து கொண்டு ஏராளமான மக்கள் இந்த பகுதிக்கு வந்திருக்கின்றார்கள். மாவீரர்களை அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். வந்திருக்கக்கூடியவர்களுக்கு இங்கே உணவு பொதிகள் கூட வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அத்தகைய காரியத்தை இந்த பகுதி இளைஞர்கள் செய்து வருகின்றார்கள். இங்கே மாவீரர் நினைவாலயத்தில் உள்ள இந்த பகுதியைச் சேர்ந்த ஏராளமான மாவீரர்களது புகைப்படங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இங்கே வரக்கூடியவர்கள் அனைவரும் இங்கே வந்து உணர்வு பூர்வமாக தமது அஞ்சலிகளை செய்து கொண்டிருப்பதை நாங்கள் காண்கின்றோம். இப்போது நான் மானிப்பாய் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஆனந்தன் வைர கோயிலுக்கு அண்மையாக இருக்கக்கூடிய ஒரு நினைவேந்தல் இடத்துக்கு வந்திருக்கின்றேன். இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் இங்கே தமக்காக உயிர் நீத்த அந்த மாவீரர்களுக்கு இன்றைய நாளில் இந்த பகுதியிலே வைத்து நினைவேந்தல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் நாங்கள் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் இன்றைய நாளில் இங்கே வரக்கூடியவர்களுக்காக இங்கே கமுகம் கன்றுகளை இங்கே வைத்திருக்கின்றார்கள் வழங்குவதற்கு. இது கார்த்திகை மாதம் மாவீரர்கள் ஞாபகார்த்தமாக இந்த மரங்களை நடுவதற்காக இங்கே வருபவர்களுக்காக இந்த கமுகங்கன்றுகள் வைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காண்கின்றோம். எனவே நண்பர்களே, இந்த காணொலியினூடாக இன்றைய நாளிலே கார்த்திகை இருபத்தி ஏழில் மாவீரர் தினம் தமிழர் தாயகத்தின் பல்வேறு பகுதிகளிலே மிகவும் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். மாவீரர்களுடைய கனவு என்று நினைவாக வேண்டும் என்று நாங்களும் இறைவனை பிரார்த்திப்போம். இத்தோடு இந்த காணொலியோடு நான் இந்த காணொலியை இந்த இடத்தில் வைத்து நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி நண்பர்களே.